கடல் தான் வரணும். அப்படியே அப்படியே என் மேல உட்காரு.
வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ எங்கே இருக்கோம்னா chennai யில் இருக்கிற ECR ரோட்டில் தான் இருக்கோம். இந்த இடத்துல அப்படி என்ன தான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சீன கோவிலை தான் பார்க்க போகிறோம். இந்த கோவிலின் பெருமை என்னென்னா, இந்தியாவிலேயே முதன் முதலில் தமிழ்நாட்டில் மட்டும், அதுவும் chennai யில் தான் புத்த மதத்தை சார்ந்த பௌத்த கோவிலை பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா சரியாக திருவான்மியூர்லேருந்து கோவளம் போகிற ECR ரோட்டில் uthandi இடத்துல தான் இருக்குது. uthandi பஸ் ஸ்டாண்டில் இறங்கணுன்னா அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு சந்துக்குள்ளே போனால் இந்த கோவில் இருக்குது. காலையில் 6 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் எப்போவுமே திறந்தே இருக்கும். இந்த கோவில் வந்து கேட் எப்போவுமே வந்து ரைட் ஹேண்ட் சைடில் ஓப்பனில் தான் இருக்கும். அந்த கேட்டை திறந்து நீங்கள் உள்ளே போனீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் படிக்கட்டும் லிஃப்ட்டும் இருக்குது. அது மூலமாக நீங்கள் போகும்போது செகண்ட் ஃப்ளோரில் போனீங்கன்னா இந்த கோவில் வந்து ஓப்பனில் இருக்குது. இந்த கோவில் நம்முடைய அன்றாட வாழ்வின் அமைதியான தத்துவத்தை தான் ஊக்குவிக்குது. அப்படி என்ன அப்படி சொல்ல வருதுன்னா, நம் வாழ்க்கையில் எப்பவுமே நமக்கு உண்டாகும் கோபத்தனத்தையும் அரக்க குணத்தையும் ஒரு பதத்தடையும் தனித்து மன அமைதியை உண்டாக்குவதுதான் இந்த கோவிலோட சிறப்பு அம்சம். கோவிலில் இருக்கிற கடவுள் எந்த மாதிரி கடவுள்னா, பலர் வீட்டில் இருக்கிற குபேர சிலைத்தான் இங்கு கடவுளாக வணங்குறாங்க. காரணம், அவர் எப்போதும் சிரித்த முகத்தோடன் இருப்பதால் அவரை பார்த்ததும் நாமும் எப்போதும் வாழ்க்கையில் சிரித்த முகத்துடன் வாழ வேண்டும் என்பதற்கான தத்துவத்தை தான் எடுத்துக்காட்டுது. இந்த இடம் மற்றொரு சிறப்பு என்னன்னா, தமிழரும் மற்றும் சீன கட்டடக்கலைக்கு கலந்திருக்கு. அதற்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மின்விசிறியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக அனைவரும் பார்க்கக்கூடிய ஒரு அழகான இடம் இந்த இடம். சீன புத்தாண்டை ஒட்டி 9ஆம் தேதி, 10ஆம் தேதி, 11ஆம் தேதியில் இங்கே கொண்டாடுறாங்க. யார் வேணாலும் இந்த பண்டிகையில் வந்து கலந்துக்கலாம். மறக்காமல் எல்லோரும் வாங்க. எல்லோரும் பார்க்க வேண்டிய ஒரு அருமையான இடம் இந்த ECR ரோட்டில் இருக்கிற uthandi இடத்துல தான் இருக்குது. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் ஏதேனும் ஒரு இடம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள். மறுபடியும் சந்திக்கிறோம் அடுத்த வீடியோவில். Thanks for Watching.